வணக்கம். செல்வ கணபதி பகவே சரணம். விநாயக பெருமான் விநாயக பெருமானை வணங்கினால் கன்னிராசி நேயர்கள், அதாவது கேதுவுக்கு அதிபதி, பாம்புக்கு அதிபதி பிள்ளையார். ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள் பிடிக்காத தெய்வம், முதல் தெய்வம் எது என்றால் விநாயகப் பெருமான். ஒன்பது கோளும் பிடிக்காத தெய்வம். அந்த பிள்ளையாரை வழிபடும் பொழுது தோஷங்கள் கொஞ்சம் குறையும். கன்னிராசி உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் பெரும்பாலும் கன்னிராசினர்களுக்கு ஏமாற்றமே வாழ்க்கையாகிவிட்டது. இந்த மாதம் மாறும், அடுத்த மாதம் மாறும் என்ற ஏமாற்றம்தான். சிலருக்கு மாற்றம் ஏற்பட்டும் உள்ளது. ஒரு சிலர்கள் அதே நிலையில், அதைவிட மோசமான நிலையில் பல பேர்கள். இந்த வார கிரக நிலைகள் குரோதி ஆண்டு, குரோதி வருடம், தமிழ் வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி. இன்னைக்கு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன்கிழமை இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதுர்த்தி திதி. இந்த சங்கட சதுர்த்தி சொல்லுவாங்க இல்லையா, இந்த நாளில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து லட்டு அல்லது வெல்லம் உருண்டை வைத்து அர்ச்சனை செய்வது தோஷங்களில் தோஷங்கள் மிகவும் பாதிப்பு தராமல் தவிர்க்கலாம். எல்லாமே வாழ்க்கையில் நம்பிக்கை தான். எல்லா மதத்திலும் கடவுள் நம்பிக்கை தான். ஒருவர் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் என்பதை சொல்வதுதான் ஜோதிடம். கிரக நிலைகளை கிரக நிலைகள் இன்றைய கிரக நிலைகள் கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் ராசி அதிபதி புதன், ஜீவனஸ்தானாதிபதி, அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்லல, லாபத்தில் கிடைச்சிருக்காரு. தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரன் அவரும் பதினோராம் இடத்தில். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது பதிவதால் திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம்.
பழைய நீங்கள் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கோவப்பட்டு வார்த்தைகளை தவற விட்டுவிட்டு பணம் தர முடியாது என்று வம்பு பிடிப்பார்கள். ஆனால் சாதுரியமாக பேசி பொறுமையாக இருந்து பணம் கேட்டால் இப்பொழுது அந்த பணம் திரும்ப வரும் நேரம். ராசியில் கேது, பிள்ளையார் வழிபாடு அவசியம். கணவன் மனைவி என்ற ஸ்தானத்தில், கலத்திர ஸ்தானத்தில் செல்வம் ஒவ்வொருவருக்கும் வருமானம் வரக்கூடிய இடத்தில், அதாவது தொழில் பார்ட்னர் என்ற ஸ்தானத்தில், லைஃப் பார்ட்னர் என்ற ஸ்தானத்தில் பாம்பு, ராகு என்ற பாம்பு. அடுத்து சனியும் சந்திரனும் ஆறில். கன்னிராசியை பொறுத்த மட்டில் சந்திரன் ஒரு சிலருக்கு மறைவது தனவரவு உண்டாகும். அதாவது சிம்ம லக்னமாக இருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு தனவரவு உண்டாகும். சிம்ம லக்னம், ரிஷப லக்னம், மகர லக்னம் போன்ற கன்னிராசினர்களுக்கு தனவரவு உண்டாகும். அல்லது ஏதாவது ஒரு சின்ன நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து ஒன்பதாம் இடத்தில் குருவும் செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில். கடந்த வாரம் கிரகங்கள் மாறி வேறு வேறு இடத்தில் வேறு வார வேறு ஒரு ஸ்தானத்தில் இருந்தது. இந்த அதாவது ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான் இந்த கிரகங்கள் மட்டும்தான் மாறவில்லை. ஏன்னா அவங்களுடைய பெயர்ச்சி காலம் அதிகம். சனியின் க பெயர்ச்சி காலம் இரண்டரை ஆண்டுகள், ராகு கேதுவின் பெயர்ச்சி காலம் பதினெட்டு மாதங்கள், குரு பன்னிரெண்டு மாதங்கள். மற்ற கிரகங்கள்லாம் பிளானட்ஸ்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். ஏமாற்றம் நிறைய, கன்னிராசிக்கு நிறைய ஏமாற்றம். அதாவது மெயின் வருமானம் இல்லை ஒன்று, இரண்டாவது வருமானத்துக்கு மீறிய கட கடன், கடனில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கும் கன்னிராசி நேயர்கள். அடுத்து கணவன் மனைவி உறவிலும் பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஒரு சிலருக்கு. இது இருந்தால் அது இல்லை, பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஒற்றுமையாக வாழ்ந்தாலும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒரு சிலர் ஒரு சிலர்களுக்கு.
இது பொதுவாக சொல்லிவிடலாம் தசா புத்தி அவசியம் என்று அவசியம் என்று. தசா புத்தி அவசியமாக இருந்தாலும் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் பிறக்கும் பொழுதே ஒரு வலிமையான ஜாதகமாக இருந்தால் அந்த தசா புத்தியும் கூடுதலாக நன்மையை தரும். தோஷங்கள் நிறைய ஜாதகமாக இருந்தால் அது அந்த கர்மாவை அனுபவிப்பதுதான் அந்த கிரகங்கள் செய்யும். கடவுளை வழிபட்டாலும் எதுவும் நடக்கவில்லை என்று பல பல பேர்களுடைய எண்ணங்கள். ஆனால் கடவுளை வழிபடும் பொழுது அந்த கிரகங்கள் இதைவிட இன்று இன்று இருக்கும் இன்று பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கும் நிலையை விட அதிகமான தீங்குகள் ஏற்பட்டிருக்கும் கடவுளை வழிபடாமல் இருந்தால். அது நமக்கு தெரியாது. ஒரு கெட்டது நடந்தாதான் நம்ம அதோட அதோட வலியும் பாதிப்பும் தெரியும். நடக்காத போது இல்லாததை பற்றி நம்ம, அதாவது நமக்கு எதை எதிர்பார்க்குறோமோ அது கிடைக்கலேன்னு தான் வருத்தப்படுவாங்க. இது எல்லோருடைய இயல்பான விஷயங்கள் கன்னிராசிக்கு. இப்போ இந்த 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 கிரக நிலைகள், இப்போ இருக்கக்கூடிய இன்றைய கிரக நிலைகள் மிக சிறப்பாகவே உள்ளது, யோகமாகவே உள்ளது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. தன்னம்பிக்கையோடு இருங்கள், உங்கள் மீது தன்னம்பிக்கையோடு இருங்கள். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டியே, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியதுதான் ஜோதிடம். இதுல சில வாழ்க்கையில இந்தந்த கஷ்டங்கள் ஏற்படும், இந்தந்த கிரகங்களுக்கு இந்தந்த குணங்கள், அவர்கள் இந்தந்த ஸ்தானத்தில் அமர்ந்தால் இவ்வளவு பிரச்சனைகள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஏற்படும் என்பதை சொல்வதுதான் முன்னெச்சரிக்கையாக சொல்வதுதான். நம்ம வாழ்க்கையில் அந்த மாதிரி ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் கன்னிராசி. கன்னிராசி மட்டுமல்ல, எல்லா ராசிகளுக்கும். கன்னிராசியை பொறுத்த மட்டில் சுற்றி இருப்பவர்கள், விரும்பியவர்கள், நெருங்கியவர்கள், அவர்கள் மூலம்தான் பிரச்சனைகள் நிறைய. பொதுவாக எல்லா ராசிக்கும் அப்படி தான் வச்சுங்களேன். நேரம் கெட்டு போச்சுன்னா நேரம் கெட்டு போச்சுன்னா எப்படி பாதிக்கும் ஒருவருக்கு? நல்ல பணம் நிறையா இருக்குது, நல்ல குடும்பம் இருக்குது, நல்ல மனைவி குழந்தைகள் இருக்குது, நிறைய வருமானம் இருக்குது, நல்ல ஆரோக்கியம் இருக்குது. அவங்களுக்கு வந்து க சுய ஜாதகத்தில் நேரம் கெட்டு போய்விட்டது, மாரகாதிபதி திசை அல்லது விரையாதிபதி திசை அல்லது பாவகிரகங்கள் சேர்ந்த திசை நடக்கும் பொழுது, குரு பார்வை இல்லாத திசைகள், தசா புத்திகள் இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படி பாதிப்பு வரும்? பாதிப்பை நடத்துவார். அப்படிப்பட்ட ஜாதகமாக இருந்தால் அந்த அந்த நேரத்தில் செல்வம் இருந்தாலும் சில பேர்கள் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அதை சமாளிக்கக்கூடிய சக்தி அந்த பணம் கொடுக்கும். பணம் பத்தும் செய்யும். பணம் இருந்தால் முக்கால், அதாவது ஒரு தொண்ணூறு சதவீதம் வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். கன்னிராசிக்காரர்கள் ரகசியத்தை காக்க தெரியாதவர்கள்.
ரகசியம் காப்பாற்ற வேண்டும். உங்களிடம் பணம் உள்ளதா, அதை பாதுகாக்க தெரிந்து கொள்ளுங்கள். அதை என்கிட்ட இருக்குதுன்னு நீங்கள் அடுத்தோடு சொன்னீங்கன்னா அது எப்படி எப்படியாவது உங்ககிட்ட இருந்து அதை பறிக்க பலவிதமான வழிகளில் முயற்சி செய்வார்கள். கன்னிராசினியர்கள் ஒரு சின்ன தவறை செய்துவிட்டு அதை சீக்கிரம் மாட்டிப்பாங்க. அதை மறைக்க சரியாக மறைக்க தெரியாது, மாட்டிப்பாங்க. அது அவங்களுடைய பலவீனங்கள். நிறைய பேர்களுக்கு உதவி செய்வார்கள். நல்லவர் கெட்டவர்கள் எல்லா ராசியிலும் உண்டு. நிறைய திறமைகள் கொண்டவர்கள் விட்டு கொடுத்து போவார்கள். விட்டு கொடுத்து போனாலும் பிரச்சனைகள் அவர்களை விட்டு கொடுத்து போகாது, போகவில்லை. கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக நிறைய ஏமாற்றங்கள், நிறைய பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், எப்போ பார்த்தாலும் நிம்மதி இல்லாமல் இருக்கிற ராசி இந்த காலகட்டத்தில் காலச்சக்கரத்தில் மாட்டிக்கொண்ட ராசி எதுவென்றால் கன்னி ராசியை முதலாக எடுத்துக்கொள்ளலாம். இது பொதுவாக நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜோசியரும் அதான் சொல்லுவாங்க. இதில் ஜாதக கிரக வலிமைகள் நல்ல பாவத்தில் அமர்ந்து தசை நட தசை நடக்கும் ஜாதகர்கள் நிறைய பேர்கள், கன்னிராசினியர்கள் நிறைய பேர், அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க. கன்னிராசினியர்கள் நான் நிறைய பேர்கள் வீட்டுக்கு கிரக பிரவேசத்துக்கு போயிருக்கேன், திருமண ஃபங்க்ஷன் போயிருக்கேன். நிறைய உச்சத்தில் இருக்கவங்க நிறைய பேர் பா சந்திச்சு தான் வரேன். கன்னிராசி பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய சொத்தை வாங்கினவங்களாம் நான் பார்த்துருக்கேன். இது வெறும் ஒரு இந்த வீடியோ பேசுவதற்காக சொல்லக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகள் அல்ல. பொதுவாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவர் வாழ்க்கையில் நடந்ததை, ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஆளுதை சொல்ல முடியாது, அதே வாழ்க்கையில் நிறைய சந்திக்கும் பொழுது இந்தந்த கிரகங்கள் இங்கு இங்கங்கே இருக்கும் பொழுது இந்தந்த பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்க தான் கிரக வழிபாடுகள், கிரகத்தின் அதிதேவதைகள் வழிபாடுகள். அதை வந்து ஒரு இப்போ ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்கன்னா தொடர்ச்சியாக அந்த கிரக வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றம் ஏற்படவில்லை என்பது ஒரு சகிப்புத்தன்மை, சலிப்புத்தன்மை வந்துவிடும், வெறுத்து போயிடும். ஏடா நம்ம சாமி கும்பிட்டோம், எல்லா சாமியும் கும்பிட்டோம், எல்லா கடவுளுக்கு கண் இல்லையா அப்படின்லாம் மாதிரி நிறைய பேர்கள் கேட்டதுண்டு. கன்னிராசி உடல்நலம் சரியில்லாதவர்கள் கன்னிராசியில் நிறைய பேர்கள் இந்த தருணங்கள் இந்த பத்தாண்டுகளில் இந்த என்கிட்ட வீடியோவில் பேசினவங்களே, இந்த யூடியூப் மூலிமா பேசினவர்கள், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பர்சனலாக என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க பேசினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, கை கால்கள் சரியாக இயங்கவில்லை, காலில் அடிபட்டுருச்சு, எனக்கு இருதய ஆப்ரேஷனு, அது போன்ற என்னென்ன நோய் இருக்கோ அத்தனை நோயும் ஒவ்வொருவர்கள், எல்லோருக்கும் அல்ல, எல்லோருக்கும் நடந்திருக்காது. அந்த கிரகங்கள் பாதிக்கப்படும் போது அது நடக்கும். இப்போ கன்னிராசிக்கு யோகம் தரும் ராசிகள் எல்லா ராசிகளும் கிரக அமைப்புகள், ஜாதக பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், செவ்வாய் தோஷம் இல்லை, நாகதோஷம் இல்லாதவர்களுக்கு ச நாகதோஷம் இருப்பவர்கள் திருமணம் செய்தால் பிரச்சனை, செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகரை பார்த்து திருமணம் செய்தால் பிரச்சனை. அப்படிலாம் இல்லாமல் அதெல்லாம் தனிப்பட்ட விஷயங்கள். ஒரு பெரும்பாலும் நன்மை செய்யக்கூடிய ராசிகள் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு மீனராசி மூலமாக நன்மைகள் அதிகம் ஏற்படும். அதிலேயும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது அவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை மையமாக வைத்து பார்ப்பது. அடுத்து மேசராசி ஆகவே ஆகாது கன்னிராசிக்கு. மேசராசினால் ஒரு குறிப்பிட்ட சிலர்கள் தான், அதாவது மனதை ஜாதகத்தை தெரிந்து கொண்டு ஜாதகத்தை எல்லாம் அப்படியே வச்சுட்டு கடவுள் மேல் நம்பிக்கை வச்சு சந்தோஷமாக வாழணுன்ற முடிவெடுத்தவங்க வாழ்க்கை மேசராசி மூலம் நன்மை நிறைய நடக்கும். அதாவது மேசராசிக்காரர்கள் ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் மேசராசிக்கும் கன்னிராசிக்கும் ஆகவே ஆகாது. நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன், கன்னிராசி அப்பாவாக, அன்னையாக, தாயாக இருந்து பிள்ளைகள் எனக்கு என் பிள்ளைக்கு எனக்கு சண்டை வந்துன்னு இருக்கும். ஆனால் பாசம் எங்கள் அம்மா என் மேலே நிறைய வச்சுருப்பாங்க, அது வேற. ஆனால் சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கணும். ரிஷபராசி நிறைய நன்மைகளை செய்யும். கன்னிராசிக்கு இந்த ரிஷபராசி நேயர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். மிதுன ராசியை பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இயற்கை அறிவாளிகள். அதாவது நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், ஒரே உரைக்குள் இரு கத்தின்ட்டு. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்காது, புரியாதவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கும். அடுத்து லாபஸ்தான அதிபதி கடகராசி. கடகராசி நேயர்களுக்கும் கன்னிராசி நேயர்களுக்கும் நிறைய ஒரு ஒத்துமை ஏற்படும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி கன்னி ராசி விட்டு கொடுத்து போவார்கள். ஒன்று சிம்ம ராசி கிட்ட கன்னி ராசி அடிமையாக போகும். அடிமையாக போகும்னா அவர்கள் அன்பிற்கு அடிமை அடிமையாக விட்டு கொடுத்து போவாங்க. கணவனாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போவாங்க. ஓரளவுக்கு மேட்சிங் வரும். துலா ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பேசுவாங்க, நகைச்சுவாக நகைச்சுவையாக பேசுவாங்க. கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய க தைரியத்தை விட நூறு மடங்கு தைரியம் வாய்ந்தவர்கள் துலா ராசினியர்கள். எதையும் பார்த்துடலாம், எதையும் சந்திச்சிடலாம், என்ன நடந்துட போது, வாழ்க்கை தானே வாழ்ந்துடலாம் அப்படின்ற ஒரு தைரியம் உள்ளவர்கள். அவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொருத்தம். பொருத்தம்னா ஓரளவுக்கு தொழிலோ நண்பர்களோ இருந்தாங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானாதிபதி கன்னிராசி, கன்னிராசிக்கு மூன்றாம் பாவத்திற்கு சொந்தமான விருச்சிக ராசி. ஒரு அறுபது சதவீதம் தான் அமைதி, பொறுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி, மிச்சம்லாம் எலியும் புனியமாக இருப்பாங்க. தனுசு ராசி கன்னிராசி நிறைய பொருத்தங்கள், நிறைய சந்தோஷம், அன்பு, பாசம், நிறைய ஒத்துமையாக இருப்பாங்க. இதில் நான் சொன்ன மாதிரி சுய ஜாதகத்தில் பாதிப்பு உள்ளவர்களுக்குத்தான் அது கணவன் மனைவி உறவிலோ அல்லது நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் என்னை வந்து ஏமாத்தணும் இவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான். மகர ராசி கன்னிராசிக்கு ஒத்துமை நிறைய வரும். கும்பராசிக்கு கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து கும்பராசி ஆறு குடையவன், கும்பராசியிலிருந்து கன்னி எட்டு குடையவன், சஷ்டாங்க ராசி. இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நல்லது எடுத்துக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது நடக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எதிர்ப்பாக இருக்கும். அடுத்து மீனராசியை பற்றி சொல்லிட்டேன். நிறையா மீனராசியிலும் பார்த்தீங்கன்னா ஆகாதவங்க, கன்னிக்கு ஆகாதவங்க நிறைய பேர். இது ஒவ்வொரு கிரகங்களை வழிபடுங்கள், தொடர்ந்து வழிபடுங்கள். ஒவ்வொரு கிரகங்களோட அதிதேவதைகளை வழிபடுங்கள். வாழ்க்கையில் நல்ல நீராசிகளுக்கு நடக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு கடன் விலகி வருமான வாய்ப்பு ஏற்பட்டு பணம் வரவு பர முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று.